அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது வந்துட்டு லாஸ்ட் வீக் நாங்கள் லூலு மால் போயிருந்தோம் பெங்களூரில். அதோட vlog தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். லூலு மால் போகணுன்ட்டு எங்களுடைய ரொம்ப நாள் ஆசை. ஊரில் இருக்கும் போதே வந்துட்டு ட்ரிவாண்ட்ரம் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். நாகர்கோவிலேருந்து ட்ரிவாண்ட்ரம் கொஞ்சம் பக்கங்கிறதால அங்கே போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அங்கே டைம் இல்லாததால் அங்கே போக முடியல. சரி, என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க பெங்களூர்லேயே இருக்குது, அங்கே போய் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் பெங்களூர் வந்துமே வந்துட்டு எங்களுக்கு டைம் கிடைக்கல போகிறதுக்கு. பட் லாஸ்ட் வீக் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோமா, சரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இது வந்துட்டு பெங்களூரில் மெஜஸ்டிக் பக்கத்தில் இருக்குது. மெஜஸ்டிக்லேருந்து ஆட்டோவில் போனோம்னா 5 நிமிஷம் ஆகுது. உள்ளே போன உடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு புக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. உள்ளே போயிட்டு புக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். ரயான் குட்டிக்கு எதனா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ப்ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, 600 எபோ. அதனால் எதுவும் வாங்கலை, ஜஸ்ட் பார்த்துட்டு மட்டும் ட்ரெண்ட்ஸ்க்கு போயிருந்தோம், எதனா ட்ரெஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்குமே ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு. பட் விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்துட்டு மெயினாக நாங்கள் பார்க்க வந்த இடத்துக்கு வந்துட்டு போயிட்டோம். நாங்கள் மெயினாக போனதே வந்துட்டு ஹைப்பர் சூப்பர் மார்க்கெட் பார்க்கறதுக்கு தான். அதனால் அங்கே போனோம். எல்லா சூப்பர் மார்க்கெட் மாதிரியும் அங்கேயே வந்துட்டு செக்கிங்லாம் பண்ணிட்டு தான் உள்ளே விட்டாங்க. போன உடனே வந்துட்டு க்ராசரிஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நான் மெயினாக போனது வந்து இந்த கிச்சன் வேர்ஸ்லாம் பார்க்கறதுக்காக தான். நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டு நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பாத்திரம்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துட்டு பிரியாணி பாட்டு, அதுக்கப்புறம் தவா, அப்புறம் கடாய்ஸ்லாம் கூட யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நான் வந்துட்டு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. பட் அது நான் பார்த்தது கூட இல்லை, அட்லீஸ்ட் ஒரு டைமாவது பார்க்கணும்னு சொல்லி தான் போயிருந்தோம். அங்கே போனால் நிறைய கலெக்ஷன் வந்து எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து பார்த்தேன். பட் ப்ரைஸ் தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருந்து எல்லாமே வந்துட்டு 5000 எபோ தான் இருந்துச்சு. பட் குவாலிட்டி வைஸ் நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா திக்காக, அது மட்டும் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக இருந்துச்சு. ஒன்ஸ் நம்ம வாங்கிட்டா ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம் போல். நான் வந்துட்டு வாங்கணும்னு போகல, ஜஸ்ட் பார்த்துட்டு வரலாம், நெக்ஸ்ட் டைம் போனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தேன். நான் வந்துட்டு பார்த்துட்டு எது எதெல்லாம் எனக்கு வேணுமோ அதை மட்டும் நான் லிஸ்ட்டு போட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு பேக்கிங் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருந்துச்சு. சரி அதை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு, அப்புறம் எனக்கு பவுல்ஸ் அப்புறம் பிளேட்ஸ்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. சரி அதுவும் போய் பார்க்கலான்னு சொல்லி போனோம். பவுல்ஸ் கொஞ்சம் எனக்கு காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருந்துச்சு டிமார்ட் கம்பேர் பண்ணும்போது. ஸோ நமக்கெலாம் வந்துட்டு டிமார்ட் தான் செட் ஆகும் அப்படிங்கிட்டு அந்த பவுல்ஸ்லாம் எதுவும் எடுக்கல, அப்படியே வச்சுட்டு நான் ரொம்ப நாளாக வந்துட்டு பிளாக் கலரில் பிளேட் தேடிக்கிட்டு இருந்தேன். அது அங்கே இருந்துச்சு. சரி அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் இது வந்துட்டு நம்ம கிளாஸ்லேயே வந்துட்டு உட்டில் வந்துட்டு ஏர்டைட் போட்டு ஒரு கவர் இருக்கும். பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பட் ப்ரைஸ் தான் வந்து 399. பார்த்த உடனே அப்படியே பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் சொன்னார், உனக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னார். பட் இது வாங்கிட்டு போனாலும் நோ யூஸ் தான். நான் போய் என் பையன்ட்டு மறைய வச்சுட்டு தான் இருக்கேன். நான் வச்சேன்னா அவன் எனக்கு வேணும் விளையாடுறதுன்னு கேட்டிருப்பான். சரி வேண்டான்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிறைய காஸ்ட் அயன் வெசல்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கூடமே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அதை பார்த்துட்டு வரும்போது ஒரு பக்கம் வந்துட்டு நல்லா வுட்டில் வந்துட்டு நிறைய திங்ஸ்லாம் இருந்துச்சு. கப்பு, பவுலு, அதுக்கப்புறம் வந்து அஞ்சரை பெட்டிலாம் இருந்துச்சு. நல்லா க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நம்ம ஜூஸ் அப்புறம் டீலாம் சர்வ் பண்ணோம்ல, அந்த மாதிரிலாம் கூட இருந்துச்சு. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் வந்து 600 சம்திங் இருந்துச்சு. சரி நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வாங்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு பில் போட வந்துட்டோம். பில் போடும்போது தான் பார்த்தோம் 2-3 பேர் வந்துட்டு சிக்கன் அதுக்கப்புறம் ப்ரான்லாம் வந்துட்டு பில் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு இங்கே வந்துட்டு மீட்லாம் கூட கிடைக்கும் அப்படிங்கிட்டு. அப்புறம் நாங்கள் பில் போட்டு கவுண்டரில் எங்களோட திங்ஸ்லாம் கொடுத்துட்டு திரும்ப உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு இந்த வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மீட்டெல்லாம் பார்க்கறதுக்காக காய்கறியில் வந்துட்டு எல்லாமே இருந்துச்சு. எல்லா காயிலையும் வந்துட்டு என்னென்ன வெரைட்டி இருக்குமோ, இப்போ பீன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெரைட்டி போல் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சக்கப்பழம் பார்க்க போனேன். சக்கப்பழம்னு நினச்சிட்டு போனால் அது வந்து சக்கப்பழம் இல்லை போல் காய். சரி பார்த்து ஏமாந்து போய் வந்துட்டேன். காய்கறிலாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த மீட் செக்ஷன் எங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா சிக்கனு, மட்டனு, அதுக்கப்புறம் ஃபிஷ்லாம் லைனாக அடுக்கி இருந்தது. சிக்கன்லேயே நிறைய வெரைட்டி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபுல் சிக்கனு, அதுக்கப்புறம் பிரியாணி கட்டு, அதுக்கப்புறம் குழம்புக்குன்னு தனியாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து லாலிபப்புக்கு தனியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த ரெடி டு குக் அந்த மாதிரி மசாலாலாம் போட்டு வாங்கிட்டு போனோடனே குக் பண்ணுற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. மட்டன்லேயும் அந்த மாதிரி பார்ட் பார்ட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபிஷ்லாம் பார்த்துட்டு இதில் பெஸ்ட் திங் என்னென்னா எல்லாமே வந்து நம்ம எதுவும் எடுத்துகிட்டு போய் கட் பண்ண அவசியம் இல்லை, எல்லாமே அவங்களே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் வாங்குறதுக்கு முன்னால் ஒரு முறை வந்துட்டு யோசிக்கணும். ஏன்னா இந்த மீட்லாம் என்னைக்கு கட் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எதுவுமே வாங்கலை. நான் அப்படியே பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் இன்னொன்று ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்தேன். என்னென்னா தர்பூசணி. தர்பூசணி வந்து நான் 2 வெரைட்டி தான் பார்த்துருக்கேன். ஒன்று வந்துட்டு நல்லா பெருசாக இருக்கும், நம்ம சம்மர் டைமில் மட்டும் கிடைக்கும். இன்னொன்று வந்து குட்டியாக இருக்கும், எப்போ வேணாலும் கிடைக்கும். ரெண்டுமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இது வந்துட்டு பார்க்கறதுக்கு எல்லோ கலரில் இருந்துச்சு. ஆனால் நார்மல் தர்பூசணி பழம் மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு வாங்கணும் ரொம்ப ஆசை. பட் இங்கேருந்து வாங்கி 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகும் அப்படிங்கிறதால நாங்கள் வாங்கலை. வீட்டுக்கு பக்கத்தில் எங்கன்னா கிடச்சிதுன்னா சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம். நீங்கள் யாருன்னா இதை ட்ரை பண்ணியிருக்கீங்களா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது 2 டைம் வந்துட்டு சாம்பிள்ஸ் கொடுத்துருந்தாங்க சாப்பிட்றதுக்காக. ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு ஸ்ப்ரவுட் கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டே நாங்கள் வந்து கொஞ்சம் கிராசரிஸ் வாங்க வேண்டி இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பில் போடுற சமயத்தில் வந்துட்டு இன்னொரு வாட்டி வந்து சாம்பிள்ஸ் கொடுத்துருந்தாங்க, ஐஸ்கிரீமு. அதே வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா பில்லை போட்டுட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து மற்ற கடையெல்லாம் இருக்குல்ல, சரி அங்கெல்லாம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு இருந்தோம். ரயன் குட்டிக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லி போனோம். அங்கே வந்துட்டு எதுவும் அவனுக்கு செட் ஆகலை அப்படிங்கிறதால அங்கே எதுவும் வாங்கலை. அப்படியே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு கேமிங் வேர்ல்டு போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா நல்லா பெருசாக இருந்தது. மற்ற மாலை விட வந்துட்டு இதில் ரொம்ப பெருசாக இருந்தது. இதில் என்ன வந்துட்டு பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா, அங்கே போனால் மற்ற மால்லாம் வந்துட்டு குழந்தைங்க தான் விளையாடுறதுக்கு இருக்கும். இங்கே வந்து பெரியவங்களாம் கூட விளையாடுறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு. நல்லாவே விளையாடலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக போனதால நாங்கள் எதுவுமே விளையாடல, ஜஸ்ட் பார்த்துட்டு மட்டும் வந்திருந்தோம். நெக்ஸ்ட் டைம் நேரமாக வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு விளையாடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாலில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த கிளாஸோட ஹைட் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஹைட்டாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் என் ஹைட்டுக்கு இருந்துச்சு. இதை நம்பி வந்து நம்ம குழந்தைங்களை தாராளமாக விளையாட விடலாம். மற்ற மால்லாம் இவ்வளோ ஹைட்டுக்கு இல்லை, கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் குழந்தைங்களை விளையாட விடுறதுக்கு. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக KFC போயிட்டு சிக்கன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.
இப்போ வந்துட்டு நான் லூலு மாலில் என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டு பிரெட் பேனு. இது ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அங்கே கிடைச்சதால அதையும் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயில் டிஸ்பென்சர். இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருந்ததால் இதை நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆல்ரெடி என்கிட்ட ஒரு ஆயில் டிஸ்பென்சர் இருக்குது. பட் அது வந்துட்டு மாமிக்கு யூஸ் பண்ண வரல அப்படிங்கிறதால இதை நான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா கேப்லாம் கொடுத்து நல்லா சூப்பராக இருந்தது. 95க்கு நல்லா வர்த்து தான். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். அதுக்கப்புறம் வந்து இது வந்துட்டு என் ஹஸ்பண்ட் எனக்காக வாங்கி கொடுத்தது பிரியாணி கிண்டுறதுக்காக. அப்புறம் வந்துட்டு இந்த ஃபிஷ்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வாங்குனது. நல்ல குவாலிட்டியாக இருந்தது, திக்காக. இதோட ரேட் வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரயான் குட்டிக்கு வந்துட்டு இந்த குட்டி புக் வாங்கினோம். இதுதான் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருந்ததால இது வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நான் ரொம்ப நாளாக வந்துட்டு பிளைனாக பிளாக் கலரில் செராமிக் பிளேட் தேடிக்கிட்டு இருந்தேன். எங்கேயுமே கிடைக்கல. எனக்கு வந்து இங்கே கிடைச்சதால இதையும் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கூடவே கொஞ்சம் பருப்பு, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்ச பொரி உருண்டை, இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். வேற எதுவும் வாங்கல. அவ்வளோதான். இந்த வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.